எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. எண்கள் தொடர்ச்சியா குறைஞ்சிருக்கு. அறுநூத்தி பத்தோட ஒரு அஞ்சை கூட்டுங்க, அறுநூத்தி பதினஞ்சு. இதை மூணால வகுத்துட்டா இருநூத்தி அஞ்சு கிடைக்குதா? இப்ப இதே அமைப்பை அடுத்த எண்ணை உருவாக்கவும் நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம். இருநூத்தி அஞ்சோட ஒரு அஞ்சை கூட்டினா இருநூத்தி பத்து. இதை மூணால வகுத்துட்டா எழுபது. சரியா அமைஞ்சிருக்கு. அப்ப இதே அமைப்பை அடுத்த எண்ணை உருவாக்கவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். எழுபது கூட அஞ்சை சேர்த்தா எழுபத்தி அஞ்சு. இதை மூணால வகுத்துட்டா இருபத்தி அஞ்சு. சரியா அமைஞ்சிருக்கு. அப்ப இதன்படி இருபத்தி அஞ்சோட அஞ்சை கூட்டும் பொழுது முப்பது. இதை மூணால வகுத்தா பத்து. ஆனா அங்க பதினஞ்சுன்னு கொடுத்திருக்காங்க. சரி, இந்த பத்தை வச்சு அடுத்த எண்ணை உருவாக்க முடியுமான்னு செக் பண்ணிருங்க. பத்தோட அஞ்சை கூட்டினா பதினஞ்சு. இதை மூணால வகுத்துட்டா அஞ்சு. சரியா அமைஞ்சிருக்கா? அப்ப இந்த எண் தொடர்ல தவறாக இடம்பெற்றுள்ள எண் பதினைந்து. சரியான பதில் ஆப்ஷன் சி பதினைந்து.